சுவையான கேரளா பாவக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி சிம்பிளான மெத்தட். மசாலா எதுவுமே சேர்க்கல, மசாலா மாவு எதுவுமே கிடையாது. மிளகு, உப்பு, மஞ்சள் தூள் இருந்தால் மட்டும் போதும். இதை நம்ம அழகாக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப மொறு மொறுன்னு ரொம்ப பாவக்காய் ஈஸியான மெத்தட். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாவக்காவை நல்லா கழுவி இது மாதிரி ரவுண்டு ஷேப்புக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகா, கருவேப்பிலை. கேரளா ஸ்டைலில் நம்ம பாவக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துட்டோம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காய் போட்டுப்போம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், இது மிளகுத்தூள். நல்லா கிளறி விட்டுருவோம். இது நல்லா கிளறி விடணும். நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இருக்கிற பாவக்காயும் நம்ம போட்டு எடுத்துப்போம். செகண்ட் டைமும் ஃப்ரை பண்ணுறோன்னா அதுக்கும் நம்ம கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு செகண்ட் டைமும் இதை நம்ம நல்லா கிளறி விடணும். ஃபஸ்ட் டைமே போட்டுட்டோம், அதனால் போட வேணாம் அப்படின்னு நினச்சி ஃப்ரை பண்ணக்கூடாது, காரம் உரைக்காது. பாவக்காவே பிடிக்காது, நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தா நிச்சயமாக சாப்பிடுவாங்க. பூண்டை ஒன்றும் பாதியமாக நறுக்கி வச்சுருக்கேன் நான். இதை எண்ணெயில் போட்டு எடுத்துப்போம். இது கொஞ்சோண்டு மஞ்சள்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சோண்டு உப்பு.
அடுத்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையும் போட்டு இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள், மஞ்சள் தூளையும் சேர்த்து நம்ம நல்லா வறுக்கி வச்சுக்கணும்.
இது மாதிரி ஒரு தடவை நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிடாதவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. இதுவும் நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு.
இது மேலே நம்ம கொஞ்சோண்டு மிளகுத்தூள் தூவினா போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பாவக்காய் ஃப்ரை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது மாதிரி செஞ்சிங்கன்னா சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க.
நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.